வணக்கம், நான் Annachi Arumugapandiyan. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திக்கெல்லாம் புகழ் பரப்பும் திருநெல்வேலி சீமையில் தென்கரையோரத்தில் அமைந்திருக்கும் உவரி ஆகும். அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் கடற்கரை என்று இதை சொல்வார்கள். இந்த கடற்கரையில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து குளித்து ஆடி பாடி மகிழ்ந்த காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமியை தரிசிப்பவர்கள் இந்த கடலில் குளித்துவிட்டு தான் செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். ஆகவே வருகின்ற அனைவருமே இங்கே குளிப்பதனால் கடற்கரையில் ஏராளமான கூட்டம் குவிந்திருக்கிறது. இது காலை நேரம் என்பதனால் சற்று குறைவு என்றாலும் கூட சாயங்கால நேரம் அலைகடலென இங்கே வெள்ளம் போல் குவிந்திருப்பார்கள் மக்கள். இந்த கடற்கரையில் ஒரு திருட்டு கூட போகாது என்பதும் இந்த கோயிலில் உள்ள சிறப்பு அம்சம். இங்கே இப்போது கூட இதில் இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். 2 மணி பர்ஸ் கிடைத்திருக்கிறது, அதிலே ஏராளமான பணங்கள் இருக்கின்றன, அவைகளெல்லாம் தகுந்த ஆதாரத்தை காட்டி பெற்று செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம் என்கின்ற அறிவிப்பை கூட அவர்கள் அறிவித்தார்கள். அந்த அளவிற்கு எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் இங்கே திருட்டு போகாது என்பதும் ஒரு சிறப்பு அம்சம். ஆக இங்கே வருபவர்கள் கடவுளை மட்டுமல்ல, இந்த கடலிலும் குளித்து மகிழ்கின்ற காட்சி கண்கொள்ளா காட்சி. அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு படம் பிடித்து காட்டியிருக்கின்றோம். பார்த்து மகிழுங்கள்.
பார்த்தீர்களா காவல்துறையின் அறிவிப்பை? 2 மணி பர்சுகள் கிடைத்திருக்கின்றன பணத்தோடு. ஆனாலும் அவைகள் திருப்பி கொடுக்கப்படுகின்றன என்றால் இது இந்த கோயிலில் நடக்கின்ற அதிசயம். அதைவிடவும் இந்த கடற்கரையை பார்த்தவுடன் இந்த கடலிலே குளிக்க வேண்டும் என்கின்ற ஆவல் எல்லோருக்கும் வரும். சிறு வயது முதல் பெரிய வயது வரை உள்ள அனைவரும் இங்கே குளித்து மகிழ்கின்றதற்காகவே இந்த கடற்கரையை இப்போது அரசு அருமையாக அமைத்திருக்கின்றது. இந்த கடலில் குளிப்பதற்கு ஒரு மகிழ்ச்சியான இடம். காரணம், இங்கே அதிகமான பாறைகள் கிடையாது கடற்கரையில். ஆகவே குளிக்கலாம், எவ்வளவு பெரிய அலை வந்தாலும் குளித்து மகிழலாம் என்கின்ற ஒரு நிலை இருப்பதனால் இங்கே வருகின்றவர்கள் ஆனந்தமாக குளித்து செல்கின்றார்கள். நாமும் குளித்தோம், நாமும் சுயம்புலிங்க சுவாமியை தரிசித்தோம். நீங்களும் வாங்கள், உவரி திருத்தலத்திற்கு வந்து ஒரு முறை கடலிலே குளித்து ஐயனை தரிசித்து விட்டு செல்லுங்கள், உங்களுக்கு நல்லவை நடக்கும் என்பது ஐதீகம். வாருங்கள் அருமை நண்பர்களே, மகிழ்வோம், மகிழ்ச்சியோடு இந்த காணொளியை பார்ப்போம். இந்த காணொளியை பார்ப்பவர்கள் தயவு செய்து லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.